குருவே சரணம். வணக்கங்கள் ஆயிரம். ஏற்கனவே சந்திர நாடியோட தொடர்ச்சியை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? என்ன சொன்னோம் சந்திர நாடியில இதுக்கு முன்னாடி அப்படின்னு சொன்னா, நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலம் இது மூன்றையும் பார்க்கக்கூடியது ரொம்ப ஈஸியா பார்க்கறதுக்கு சந்திர நாடி பயன்படுத்துவோம் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? சரி. அதே போல கிரகங்கள் எந்தெந்த கிரகங்கள் இருந்தா என்னென்ன கேள்விகள் வரும் அப்படிங்கறதையும் நம்ம சொன்னோம். அப்போ இப்ப செவ்வாய் வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆண் வந்து கேட்டா சகோதரன், மருத்துவம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இல்ல இடங்களை பற்றிய கேள்விகள் அப்படிங்கறதையும் நம்ம சொல்லலாம். இதே ஒரு பெண் வந்து கேட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்க திருமணத்தை பத்தி, அதாவது அவங்களுக்கு கல்யாணத்தை பத்தியோ இல்ல கணவனை பத்தியோ கேட்க வந்திருக்காங்க அப்படிங்கறதையும் நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? அதே போல ராகு கேதுக்கள் வராங்க அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு விஷயத்திலையும் நிறைய தடைகள் வருது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இதுல பாருங்க, சனி பகவானும் கேது பகவானும் வரும்போது பிரச்சனைகள் அதிகம் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா ராகு வரும்போது ஏமாற்றம் இருக்கும். இவங்க யார்ட்டையாவது பணம் கொடுத்து ஏமாந்துருப்பாங்க, ஏதாவது வழியில இவர்களை ஏமாற்றி இருப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. அந்த இடத்துல நம்ம வெறும் கஷ்டம் அப்படிங்கிறத மட்டும் சொல்ல வேணாம், ஏமாற்றம் அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. ஏன் அப்படின்னு சொன்னா சந்திரன் என்பது மனோகாரகன் இல்லைங்களா? அவங்க ராகுவை தொடும்போது கண்டிப்பாக அங்கு ஒரு ஏமாற்றம், இடமாற்றம் இருக்கும். அது காதல் ஏமாற்றமாக இருக்கலாம், பண மோசடியாக இருக்கலாம், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். சரிங்களா? அப்புறம் இன்னும் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா, இந்த கிரகங்கள் யார் கூட சேர்ந்திருக்கு. இப்போ நீங்க சொல்லிட்டீங்க மேடம், எந்த கிரகத்தை தாண்டி வருதோ அதை பார்த்து தான் பலன் எடுக்கணும். இப்போ ஒரு பாக்ஸ்குள்ள 2-3 கிரகங்கள் இருக்கு. அப்ப அதுல நம்ம எந்த கிரகத்தை எடுக்கிறது அப்படின்னு கேட்டா, சந்திரன் எந்த கிரகத்தை முதலில் தொடுகிறதோ, எந்த கிரகம் அதிக பாகை கொண்டிருக்கிறதோ அதை தான் நம்ம எடுக்கணும். சரிங்களா? அப்போ அதோட காரகங்கள் தான் அவங்க முதல்ல கேட்க வந்திருப்பாங்க அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்க. இப்போ ஓரளவுக்கு சந்திர நாடியை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். பிராக்டிஸ் பண்ணுங்க. பண்றப்ப இது ரொம்ப ஈஸியா நம்ம பார்க்கக்கூடிய ஒன்னா இருக்கும். இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி நிறைய ரூல்ஸ் தேவை கிடையாது. நம்ம சாரம் பார்க்கணும், இல்ல இவங்களுக்கு யார் யோகம், பாதகாதிபதி அப்படியெல்லாம் பெரிய கணக்குகள் எல்லாம் இதுல இல்லை. அதனால எல்லாராலையுமே ரொம்ப ஈஸியா பார்க்க முடியும். நம்ம அவங்கவுங்க ஜாதகம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்தா போதும். ஜாதகம் தெரிந்தவர்கள் நன்றாகவே பார்ப்பார்கள், தெரியாதவர்கள் கொஞ்சம் நம்ம பார்த்தோம்னாலே தெரியும். பாவ கிரகங்கள் வந்தா சங்கடங்கள், சுப கிரகங்கள் வந்தா சந்தோஷங்கள் அப்படிங்கிறத நம்மளே பார்த்துக்கலாம். நன்றிகள் ஆயிரம். வேறொரு பதிவில் சந்திக்கிறேன். நான் மும்பையிலிருந்து வதனி.